Hello viewers, welcome to Phoenix Paravai YouTube channel. இந்த ரோடு பொன்னேரியிலேருந்து குணமஞ்சேரி வழியாக புதுவாயிலுக்கு போகிற ரோடு. இதுதான் ஆரம்பம். பாருங்கள் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. இதுக்குன்னு வரையறுக்கப்பட்ட ரோடை விட்டுட்டு இன்னும் போடாமல் வச்சுருக்காங்க. ஆனால் இது ஒரு ஊருடைய தெரு. அந்த ஊர் தெருவில் எவ்வளோ வண்டிங்க போகுது பாருங்கள். ரோடு உரிய பராமரிப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது உள்ள தெரு உள்ள கட் பண்ணி பைக்கெல்லாம் போகுது. கார் போகக்கூடாதுன்னா பேரிகார்டு போட்டு வச்சுருக்காங்க. இது ரோடு ரோடு பள்ளம் மேடு எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அந்த பிரிட்ஜு ப பராமரிப்பு பணி நடக்குது. அந்த பராமரிப்பு பணி செய்கிறவங்க பிரிட்ஜியை வந்து ஒரு முறையான முறையில் பராமரிப்பு செய்யலை. இங்கே பாருங்கள் ரோடு எப்படி இருக்குது. நேற்று பெஞ்ச மழையில் சலசலன்னு ஆகிப்போச்சு. ஒரு அறிவிப்பு அளவு கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா எஸ் ஸ்டாண்டிங்கில் ஒரு ரோடு இருக்குது. அந்த எஸ் ஸ்டாண்டிங் ரோடில் ஏதாவது ஒரு அறிவிப்பு இருக்கா பாருங்கள். இப்போ பாருங்கள், எதிர்க்க வண்டி வந்ததுன்னா கூட எதிர்க்க வர வண்டிக்கு தெரியாது பண்ணுறாங்க. லைட் வந்து அவங்க வேலை செய்யறதுக்கு போட்டுக்கிறாங்களே தவிர இந்த ரோட்டில் போடலை. இங்கே பாருங்கள், எஸ் பெண்டு. பொதுவாக எஸ் பெண்டுனா எவ்வளோ பாதுகாப்பு இருக்கணும், ஒரு அறிவிப்பு பலகை இருக்கணும், ஒரு கண்ணாடி இருக்கணும். அது பாருங்கள் பள்ளம் மேடு பாருங்கள், பைக்கு பள்ளத்தில் இறங்குது. எவ்வளோ டிப்பில் போகிற மாதிரி கொஞ்சம் ஜார்ஜ் ஆனால் கூட அந்த லாரியில் தான் வந்து மாட்டிக்கணும். இதை வந்து பிரிட்ஜிக்காரங்கிட்ட பல முறை சொல்லிட்டு இருக்காங்க, ரோடை பராமரிப்பு பண்ணி செய்யுங்க, தூசிலாம் வந்து ஊருக்குள்ளே வருது, தண்ணி விடுங்க, எல்லாமே சொல்லியிருக்கோம். ஆனால் எதுவும் செய்ய மாட்டாங்க. பாருங்கள், இப்போ அந்த லாரியே பாருங்கள், டயரு ஸ்கிட் ஆகி தான் போகுது வண்டி மேலே. அந்த இடத்துல ஜெல்லி. ஒரு மாற்று வழியோ அல்லது அதுக்கான வந்து பராமரிப்போ பண்ணாமல் தான் இந்த ரோடு போட்டுக்கின்னு இருக்காங்க. பாருங்கள், ஜல்லி கொட்டியிருக்கு. மழை பெஞ்சது நேற்று நிறைய வண்டிங்க டிராஃபிக் ஆகி போச்சு. இதுவும் ஒரு எஸ் பெண்டு. போகும்போது ஒரு எஸ் பெண்டு, திரும்பி வரும்போது ஒரு எஸ் பெண்டு. காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே சேரும் சகதியமாக இருந்தது. இப்போ வெயில் காயறதுனால கொஞ்சம் ட்ரை ஆகிட்டுருக்கு. இது வந்து புதுவாயிலுக்கு போய் சேர்ற ரோடு. இது போடுறாங்க. ஏற்கனவே நம்ம Phoenix Paravai சேனலில் அந்த புதுவாயில் ரோடு சரியில்லை, மூணு மாதமாக போடாமல் விட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இதை ஒளிபரப்பாகி அதுக்கான அதிகாரிகளுக்கு நம்ம இதை இந்த வீடியோ அனுப்புனதுக்கப்புறம் போட்டாங்க. ஆனால் அது இதனாலையான்னு தெரியாது. இந்த இப்போது நம்ம திரும்பி அப்படியே புதுவாயில் ரோட்லேருந்து மறுபடியும் இந்த பிரிட்ஜு கட்டுற இடத்துக்கு வரோம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், பள்ளம் மேடு இதெல்லாம் எவ்வளோ அலங்கோலமாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல தான் வண்டி தட்டு தடுமாறி போயின்னு இருக்குது. மழை பெஞ்சு நேற்று பயங்கர சேரும் சகதியமாக இருந்தது. இப்போ காஞ்சதுக்கப்புறம் வெயில் வந்ததுக்கப்புறம் காஞ்சிருக்குது. இதை பாருங்கள், அந்த டேனிங்கில் போகிறாங்க. எதனா தெரியுதா பாருங்கள். இந்த பிரிட்ஜு கட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த பக்கம் காவா நடுவில் வந்து மடக்கிட்டாங்க. இந்த ரைட் சைடில் தான் இப்படி திரும்பி போகணும். இப்படி போகும்போதே பாருங்கள், ஒரு பைக் வர்றது எப்படி இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வேகமாக ஓட்டுறவங்களாம் இருக்காங்கல்ல.
இந்த எம் சாண்டல் ஜெல்லி தான் கொட்டி வச்சுருக்காங்க. வண்டி மாட்டிச்சுன்னா கூட அப்படியே இருக்கணும். டிஸ்டன்ஸ் பாருங்கள், மேக்ஸிமம் ஒரு இருபது அடி கூட இல்லை. இதில் ரெண்டு வண்டி போகணும் வரணும். இது பகலில் போயிடுறாங்க, நைட்டில் லைட் வெளிச்சமே இல்லாமல் எப்படி போவாங்க? ஒரு விபத்தோ விபரீதமோ ஆகிறதுக்கு முன்னாடி இதுக்கான நடவடிக்கைகள்லாம் எடுக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எச்சரிக்கை ஸ்டிக்கர் ஒட்டிருக்கணும், இல்லை போர்டு வச்சுருக்கணும், இல்லை கண்ணாடி வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து இந்த பெண்டில் என்ன ஆகுதுன்னு தெரிஞ்சு போவாங்க. ஏதாவது ஒன்று ஆயிட்டதுக்கு அப்புறம் ஆக்ஷன் எடுத்து என்ன பிரயோஜனம்? இதை போது பாருங்கள், இந்த லாரி இதே ரூட் வழியாக தான் போகுது. இந்த புதுவால் பைபாஸ்லேருந்து வந்து கூகுளை பார்த்துட்டு தெரியாமல் வந்துடுறாங்க. இங்கே போக முடியாதுன்னு தெரிஞ்சுட்டு சில வண்டிங்க திரும்பியும் போகிறாங்க, மறுபடியும் ஏழு எட்டு கிலோமீட்டர் சுற்றிக்கின்னு. இந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த உயிர் சேதம் ஆச்சுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடம் தான் புதுவால் பைபாஸ். இந்த மாதிரி தான் விட்டு வச்சுருக்காங்க அந்த இடத்துல. அந்த பையன் வேகமாக வண்டியில் வந்து அந்த மண்மேடை ஏறி இந்த இடம் ஹெல்மெட் உடஞ்சி போயிருப்பாருங்க. இந்த பாறை இந்த மே இது இருக்கு பாருங்க, இந்த பாறையில் முட்டி தலை நசுங்கி கீழே விழுந்துட்டான். இதுதான் ரெண்டு ரோடு. இப்போ திரும்பவும் காமிக்கிறேன். இது வரைக்கும் பார்த்தீங்களா மண்மேடு. இதில் வந்து அந்த பையன் வேகமாக இடித்து டிஸ்டன்ஸ் பாருங்கள், இருபத்தஞ்சு அடிக்கு மேலே இருக்குது. சினிமாவில் காட்டுற மாதிரி வந்து இங்கே விழுந்தான். வண்டியெல்லாம் இங்கே வந்து நொறுங்கிடுச்சு. அந்த பாறையில் போய் தலை இடிச்சு நெசங்கிடுச்சு. இங்கே ஒரு ரிப்ளேட்டட் ஸ்டிக்கரோ இல்லை பேரிகோடோ வச்சுருந்தா கண்டிப்பாக வேகமாக போகிறவங்க ஏதோ தடை இருக்குதுன்னு பார்த்து புரிஞ்சு போயிருப்பாங்க. அது வைக்காதனால தான் இந்த மாதிரி விபரீதமான நிலைமை. யார் வீட்டு பிள்ளையாக இருந்தா ஒரு உயிருங்க. நெடுஞ்சாலைத்துறையோ அல்லது அந்த கான்ட்ராக்டுக்காரர்களோ அவங்களுடைய பணியாளர்களுக்கு பாதுகாப்பு வேணும்னு ஷூ, ஹெல்மெட்டு இதெல்லாம் போட சொல்கிறீங்க. இங்கே வேலை நடக்கும்போது அங்கே பயணம் செய்யும் பயனாளிகளும் உங்களுடைய பாதுகாப்பில் தானே அடங்குறாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் தானே பொறுப்பு. முறையான பராமரிப்பும் அறிவிப்பு பலகையும் வைக்கிறது உங்களுடைய கடமை தானே. இந்த வீடியோவில் காட்டப்பட்டுள்ள பேசப்பட்டுள்ள அனைத்து விஷயங்களும் மக்களின் நலன் கருதியே. இந்த துறையினரோ அதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோ இது போன்ற தவறுகளை சரி செய்து கொடுக்குமாறு இந்த வீடியோ மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.